கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். பிரியமானவர்களே, சாத்தான் நம்முடைய சிந்தனையை கெடுத்து விடுவது மட்டுமல்லாமல் நம்முடைய நாவினால் மற்றவர்களுடன் சண்டை பண்ணி பிரிவினையை கொண்டு வருவான். மற்றவர்களை குற்றப்படுத்தி பேசும் வார்த்தைகளே பல பிரிவினைகளுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் செய்வதே சாத்தானின் வேலை. ஆனால் நாம் நம் வாயையும் நாவையும் காத்து கொள்ளும்போது நம் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காத்து கொள்ளலாம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு காவல் வைங்க. எங்களுடைய நாவினால் யாரையும் குற்றப்படுத்தாமல், அதனால் எந்த பிரச்சனைகளும் வராமல், சாத்தானின் தந்திரங்கள் எதுவும் செயல்படாமல் எங்களை பாதுகாத்து வழிநடத்துங்க. உம்முடைய வார்த்தைகளை எங்கள் இருதயத்தில் வைத்து சமாதானத்தையே கூறுகிறோம். எங்கள் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க. எங்கள் குடும்பத்தில் நீங்க கொடுத்த சமாதானம் நிலைக்கட்டும், சந்தோஷம் பெருகட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.